ஆங்கிலேயர் ஆட்சி அப்போ நம்ம தமிழ் படிக்கிற உரிமையே நம்ம கிட்ட இருந்து பறிச்சுட்டாங்க. நம்ம ஆங்கிலம் தான் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க.
தமிழ் மட்டும் இல்ல, எந்த ஒரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்க முடியாத நிலைமைக்கு வந்தோம்.
இன்றைய தமிழர் ஒருவர் தெய்வ புலவர் திருவள்ளுவருக்கு 133 அடி உயரத்தில கன்னியாகுமரி கடற்கரையில ஒரு பெரிய சிலை எழுப்பியிருக்காரு.
இந்த காலத்துல வாழ்ற கலைஞர்கள் யாராவது அந்த மாதிரி எழுதுறாங்களா, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை இப்படி இப்படிதான் அற நெறியோட இருக்கணும்ட்டு?
ஏஞ்சலின் என்ன சொல்றாங்க? ஆமா, நீங்க வந்து பெருசா தமிழை வளர்த்ததா சொல்றாங்க, ஆனா எழுத்துப்பழை இல்லாம உங்களால வந்து ஒரு வார்த்தையை எழுத முடியுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பிள்ளைங்களுக்கு வந்து தமிழ்ல வந்து மாதங்களின் பெயர்கள் தெரியல, வாரத்தின் நாட்கள் தெரியல, தப்பில்லாம ஒரு வார்த்தை எழுத தெரியல. அவங்களோட கேள்வியில நியாயம் இருக்கிறதா தான் எனக்கு தெரியுது. அதுக்கு நீங்க உங்களோட கருத்து என்ன சொல்றீங்க?
உண்மைதான், நான் ஒத்துக்கிறேன். இங்க சில பேருக்கு தமிழ் படிக்கவோ எழுதவோ அவ்வளவா தெரியாது. அதற்கு காரணம் ஆங்கிலேயர் ஆட்சி அப்போ நம்ம தமிழ் படிக்கிற உரிமையே நம்ம கிட்ட இருந்து பறிச்சுட்டாங்க. நம்ம ஆங்கிலம் தான் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தெல்லாம் நம்ம முறியடிச்சு ஒரு சுதந்திரத்தை வாங்கினதுக்கு அப்புறமா தான் தமிழ் படிக்கணும் அப்படின்ற பற்றுடன் இருக்கிற சில தமிழர்கள் ஓகே இதுக்கப்புறமும் நம்ம தமிழ் படிக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. அதுக்கப்புறமா தான் தமிழ்ல பிழை இல்லாம எழுதுறதுக்கும் படிக்கிறதுக்கும் நிறைய முயற்சிகள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அறிஞர்கள் போராடினாங்க. அதுல சிலவங்க தான் பாரதியார், பாரதிதாசன்.
அவங்க சொன்ன மாதிரி ஆங்கில ஆட்சியில மட்டும் இல்ல, இப்போ சமீப காலத்துல கொரோனா வந்து எல்லாரும் வீட்டிலேயே தங்கி படிக்கிற சூழ்நிலைக்கு நம்ம ஆளாகணும். அதனால நிறைய பேர் தமிழ் மட்டும் இல்ல, எந்த ஒரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்க முடியாத நிலைமைக்கு வந்தோம். ஆனாலும் நம்ம தமிழ் ஆசிரியர்கள் தினந்தோறும் நம்ம பசங்க நல்லா படிக்கணும், நல்லா முன்னேறணுங்கிறதுக்காக தினம்தோறும் நமக்கு உதவி செய்து வராங்க.
இப்போ அவங்க பேசிட்டாங்க, ஆனா இந்த பக்கம் உங்ககிட்ட ஏதாவது பதில் இருக்கா? நான் சொல்லுமா?
அவங்க சொல்லிட்டாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இன்னும் தமிழை பத்தி இன்னும் நிறைய விஷயம் நான் வச்சிருக்கேன். அதெல்லாம் நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன். உங்கள எத்தனை பேருக்கு தஞ்சை பெரிய கோயிலை பத்தி தெரியும்? எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்ல. அது எத்தனை வருஷமா இருக்குன்னு தெரியுமா? அது தஞ்சாவூருக்கே ஒரு மிகப்பெரிய மகுடமா இருக்கு. அது கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளுக்கு மேல அங்க இருக்கு. அதை பத்தி தெரியுமா? அதுல கல்வெட்டுகள்லாம் நிறைய இருக்குல்ல. அதுல அந்த கல்வெட்டை அவங்க எழுதுனாங்கல்ல, அது இன்னும் அப்படியே இருக்கு. அதை பத்தி தெரியுமா? அதை நீங்க சொல்றீங்கல்ல, இந்த மாதிரி நாங்க வந்து புதுப்பிக்கிறோம், சீர்திருத்துறோம் அப்படின்லாம் சொல்றீங்க. அதுல என்ன இருக்குன்னு வந்து பாத்திருக்கீங்களா?
கல்வெட்டுகளை நாங்கள் இவ்வளோ நாளாக பராமரிச்சதுனால தான் இவ்வளோ மக்கள் அந்த கோவிலுக்கு வந்து இப்போ வரைக்கும் அதை பார்த்து அது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாகவே மாறிடுச்சு.
அதாவது தஞ்சை பெரிய கோவில்ல அவ்வளவு கல்வெட்டுகள் இருக்கு, அதெல்லாம் நீங்க படிச்சிருக்கீங்களா, ஒரு நாள் அதை போய் பார்த்திருக்கீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. இப்போ இவங்க தரப்புல இன்னும் பல கேள்விகளை வச்சிருக்காங்க. அவங்க கேள்விக்கு அப்புறம் நீங்க வந்து பதிலுக்கு வரலாம். நீங்க கேளுங்கம்மா உங்களோட கேள்வியை.
நீங்க பாத்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயில்ன்றது அவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிருமா? அதை பத்தி நீங்க வந்து ஆராய்ச்சி பண்ண பண்ண ஒரு வற்றாத ஜீவநதி மாதிரி அதுக்குள்ள இருந்து நமக்கு பொருள் வந்துகிட்டே தான் இருக்கும். முதல் விஷயம் தஞ்சை பெரிய கோயிலோட ஹைட்டு. அந்த ஹைட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதோட கோயில் கற்ப கிரகத்தை வந்து பார்த்தீங்கன்னா 216 அடியில கட்டியிருப்பாங்க. அதாவது தமிழோட உயிர்மை எழுத்துக்களுக்கு இணையா எடுத்து கட்டியிருப்பாங்க. அதோட கற்ப கிரகத்தோட அந்த தளங்கள் இருக்குல்ல, அதை வந்து 13 அடி தளங்கள் வந்து அதுல இருக்கும். அது எதுக்காகனா 12 உயிர் எழுத்து, அதோட சேர்த்து ஒரு ஆயுத எழுத்து. அந்த காலத்துல தமிழோட அந்த யோசனை இருக்குல்ல, இந்த காலத்துல நீங்க வச்சிருக்கீங்க காம்பஸ், ரேடாரு, சேட்டிலைட், இது எல்லாத்தையும் வச்சு உங்களால எவ்வளவு கட்டடம் என்னதான் நீங்க கட்டினாலும் அது எத்தனை நாள் தாங்குது? நீங்களே சொல்லுங்களேன். ஒரு புயலுக்கு ஒரு மழைக்கு அது எங்க போகுதுன்னு கூட கண்ணு தெரியாம போயிடுது. ஆனா அந்த காலத்துல 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டினது இன்னும் நிலைச்சு நிக்குது. நான் எடுத்து பேசுறதுக்கு ஒரு தலைப்பா அது வந்து மாறி இருக்கலாம். அது காரணம் அதோட தன்மை, அதோட நிலை. அதை படைச்சது யாரு? அக்கால தமிழர்களா இக்கால தமிழர்களா? யார் சொல்றீங்க?
அடடே, அக்கால தமிழர்கள் வந்து எப்படி அந்த தமிழின் தொன்மையை வந்து சிறப்பா செஞ்சிருக்காங்க, எந்த அளவு அவங்க உலக அளவை எடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த தஞ்சை பெரிய கோவிலுக்கான ஒரு பாரம்பரியம் தமிழ் மொழியை இணைத்து அந்த அந்த பெரிய கோவிலை வந்து அவங்க வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதுக்கு மேல நீங்க வந்து உங்க பாடு கொஞ்சம் திண்டாட்டம் தான் நினைக்கிறேன். இருந்தாலும் நீங்க சமாளிப்பீங்கன்னு பாக்கலாம். சொல்லுங்கம்மா.
அந்த காலத்துல தஞ்சை பெரியார் கோவில்னா இந்த காலத்துல நம்ம வள்ளுவர் கோட்டமும் கன்னியாகுமரியில இருக்க பெரிய சிலையும் தான். அது இந்த காலத்துல தானே வந்துச்சு. திருக்குறளோட மேன்மைக்கு அதுக்கு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற ஒரு தமிழர் தான் அந்த சிலையை கட்ட சொன்னாரு. அது எவ்வளோ இருக்கு? 133 அடி. எதனால? திருக்குறள்ல 133 அதிகாரங்கள் இருக்கு. அதே மாதிரி நம்ம சென்னையில வள்ளுவர் கோட்டம்னு ஒண்ணு இருக்கு, அதையும் அவர் தான் உருவாக்குனாரு. அது யாரால வந்துச்சு? இன்றைய தமிழர்னாலயா பண்டைய தமிழர்னாலயா?
சரியான போட்டி. அதாவது இன்றைய தமிழர் ஒருவர் தெய்வ புலவர் திருவள்ளுவருக்கு 133 அடி உயரத்தில கன்னியாகுமரி கடற்கரையில ஒரு பெரிய சிலை எழுப்பியிருக்காரு. சோ இன்றைய தமிழரும் தமிழுக்காக அரும்பாடு பட்டிருக்காங்க, அவங்க தரப்பு வாதத்தை வைக்கிறாங்க. இதை பீட் பண்றதுக்கு உங்ககிட்ட என்ன இருக்கு?
133 அடியில கெட்டின சிலை என்னமோ உண்மைதான். அந்த 133 அடி எழுதுனதுக்கு காரணம் திருவள்ளுவர் தானே. அந்த திருவள்ளுவர் வந்து அக்கால தமிழர் தானே. அவரு அந்த 133 அதிகாரம் எழுதுனது ஒரு மனிதனோட வாழ்க்கையே உள்ளடங்கி வச்சிருக்கு. அத மாதிரி இக்காலத்து தமிழர்கள் யாராலும் எழுத முடியுமா? 133 அடியில சிலை கட்டியிருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, அந்த 133 அடியே திருவள்ளுவர் எழுதின அதிகாரத்தில இருந்து தானே வந்து. அந்த 133 அதிகாரத்திலையும் ஒரு மனுஷன் எப்படி அவருடைய வாழ்க்கையை வாழணும்னு அதுல எழுதி வச்சிருக்காரு. அவரு அந்த காலத்துல வாழ்ந்தவர். இந்த காலத்துல வாழ்ற கலைஞர்கள் யாராவது அந்த மாதிரி எழுதுறாங்களா, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை இப்படி இப்படிதான் அற நெறியோட இருக்கணும்ட்டு? இல்ல ஒருத்தரால 1.75 அடியில ஒரு மனுஷருடைய வாழ்க்கையை அடக்க முடியுமா?
ஏமா அவங்க வந்து இந்த கேள்விக்கு பதில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. 3 பேர் இருக்கீங்க, என்ன சொல்ல போறீங்க?
பதில் இல்லைதான்.
பதில் இல்லையா? நீங்க வந்து இன்றைய தமிழர்கள் வந்து தமிழை வந்து அப்படி வளர்த்தாங்க இப்படி வளர்த்தாங்கன்னு அவ்வளவு ஆர்கியூ பண்ணீங்க, இல்லன்னு அப்படியே பட்டுன்னு சொல்லிட்டீங்களே, நீங்க என்னம்மா சொல்றீங்க?
அடுத்த கேள்வி கேட்கிறேன் நானு. 1330 குறள் இருக்கு. அந்த அத்தனை குறளையும் படிச்சிருப்பீங்களா ஒரு தடவையாவது? சரி, படிக்க வேண்டாம். உங்க பாடப்பகுதியில வந்து நிறைய திருக்குறள்லாம் இருக்கும். அந்த ஏதாவது ஒரு 10 திருக்குறள் வழியாவது வாழ்க்கையில வாழ்ந்திருப்பீங்களா? இல்ல யாருக்காவது தெரியுமா இப்படிதான் வாழணும் இப்படிதான் இருக்கணும்னு? அதுக்கு பதில் இருக்கா? நீங்க வேண்டாம், நீங்க 3 பேர் வேண்டாம். உங்களை தவிர்த்துட்டு இந்த கால தலைமுறையினர் அப்படி வாழ்ந்திருப்பாங்கன்னு உங்களால உறுதியா சொல்ல முடியுமா?
அதானே 1330 குறள் இருக்கு, அதுல ஒரு குறளையாவது பின்பற்றி நீங்க யாராவது நடக்கிறீங்களா? இல்ல 1330 குறள்ல ஒரு 10 குறளையாவது நீங்க படிச்சிருக்கீங்களான்னு கேக்குறாங்க. கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. சரி சொல்றாங்க, என்ன சொல்றாங்க பாப்போம்.
எல்லாரும் அதுபடியே வாழல, நான் ஒத்துக்கிறேன், அது உண்மைதான். ஆனா சில பேர், சில தமிழ் பண்பாடுள்ள மக்கள் கண்டிப்பா அதை பின்பற்றி வாழ்றாங்க. அதை நீங்க கண்டிப்பா புரிஞ்சுக்கணும்.
நீங்க எப்படி பொத்தம் பொதுவா எல்லாரையும் கேட்க முடியும்? உங்களுக்கு தெரியுமா யாருமே அதை பின்பற்றலன்னு? சில பேர் இருக்காங்க அதை பின்பற்றுறவங்க. எல்லாரையும் உங்க முன்னாடி வந்து காட்டவா முடியும்?
சரி, அது எல்லாமே இருக்கட்டும். இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. யாதும் ஊரே யாவரும் கேளுன்னு 6ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த கவிஞரே சொல்லியிருக்காரு. அந்த புலவர் என்ன சொன்னாரு? அதுக்கேத்த மாதிரி அந்த காலத்துல வாழ்ந்தவங்க எல்லாம் வீட்டுக்கு முன்னாடி திண்ணைன்னு ஒண்ணு வச்சிருந்தாங்க. அது ஏன் வச்சிருந்தாங்கன்னு தெரியுமா? தெரியாது, நானே சொல்றேன். ஏன்னா வீட்டுக்கு வந்த விருந்தாளிகள் வந்து அந்த இடத்துல ஓய்வு எடுத்துட்டு தங்கிட்டு திருப்பி அவங்க களைப்பாரிட்டு எழுந்திருச்சு போறதுக்காக தான். விருந்தினர்னா நம்மளோட உறவினர்கள் கிடையாது. யாருனே தெரியாதவங்க வந்தா கூட அவங்கள உபசரிக்கக்கூடிய அந்த ஒரு பண்பாடுன்றது நம்ம தமிழ் ரத்தத்துல ஊறி போனது. அதை இந்த காலத்துல யார் பண்றீங்க? தெரிஞ்சவங்க வந்தாலே உள்ள வர்றதுக்கு யோசிக்க தானே செய்யறோம். அந்த பண்பாட்டை வளர்த்தோம்னு சொல்றீங்களே, இருக்கிறதே நம்மளால அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக முடியல. அந்த மாதிரி காலம் மாறி இருக்கு. இங்க வந்து நாங்க தமிழை வளர்க்குறோம் வளர்க்குறோம் வளர்க்குறோம், இதை மட்டும் தான் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. உண்மையிலே என்ன வளர்க்குறீங்க? இருக்கிறது பின்னோக்கி தானே போய்கிட்டு இருக்கு.
ரெண்டு பக்கம் பாக்குறீங்க இல்லையா? இந்த குழந்தைங்க அழகா விறுவிறுப்புக்கு பஞ்சம் இல்லாம நிகழ்ச்சி எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. நீங்களும் பார்க்கணும் அப்படின்னு ஆர்வமா இருப்பீங்க தானே? தொடர்ந்து இணைந்திருங்கள் தீகா தொலைக்காட்சியுடன். வெளிநாடுகள்ல தமிழுக்காக தனி இருக்கையே பல்வேறு நாடுகள்ல வந்து நம்ம உதாரணமா சொல்ல முடியும். இப்ப அதுல வந்து அவங்க வளர்க்குறேன்னு சொல்ற கருத்துல வந்து அவங்க ஆணித்தரமா இருக்காங்களே.
பாட்டன் முப்பாட்டன் திண்ணையில உட்காந்து தாயம் விளையாடிட்டு இருக்கும் போது அடிக்கிற காத்தை வச்சு அது வாடை காலத்துல வீசுற வாடை காத்தா இல்ல குளிர் காத்தா மழை காத்தான்னு கண்டுபிடிச்சான்.
நம்ம தமிழ் மொழியை நிறைய லாங்குவேஜ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி அவங்க படிக்கிறாங்க. 6 நாடுகள்ல தமிழ் மொழியை வந்து அபிஷியல் லாங்குவேஜ்னு அறிவிச்சிருக்காங்க.